இன்றைக்கி நம்ம ஒரு டீ போட போகிறோம். என்ன டீனா செம்பருத்தி பூ டீ போட போகிறோம். இப்போ நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். ஒரே ஒரு பூ இந்த போட்டுறணும். போட்டு இந்த டீக்கு வந்து நல்லா வற்றி அரை கிளாஸ் தண்ணி வர மாதிரி வச்சுக்கலாம். இது வந்து உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. இந்த செம்பருத்தி பூ கிடைக்குன்னா நீங்களும் போட்டு குடி. இது வந்து ரொம்ப நாள் நான் எதிர்பார்த்தேன், இதே மாதிரி ஒரு பூ கிடைக்குமான்னு. எங்கள் வீட்டுக்கிட்டெல்லாம் இந்த செடி இல்லை. பார்க்குக்கு போனால் அங்கே இருந்துச்சு, எடுத்துகிட்டு வந்துட்டேன். நேற்று பூத்துருந்துச்சு, நான் முடிக்க முடியாது, எல்லோரும் எடுத்துட்டாங்க. அதனால் நான் வாக்கிங் பண்ணாலும் எடுத்துட்டேன். இப்போ போட்டுட்டேன் பாருங்க. இப்போ பாருங்கன்னா அடுப்பில் வந்து சிம்மில் வச்சுருக்கேன். கொஞ்சமாக, ரொம்ப தண்ணி இல்லைல்ல, அதனால் சிம்மில் வச்சுட்டோன்னா ரொம்ப நம்ம கூட பாத்திரம் சின்னதாக இருக்கும், நம்ம அடுப்பை கூட்டி வைக்கக்கூடாதுங்க. நம்ம அப்படியே கூட்டி வச்சோன்னா அடுப்பு பாத்திரம்லாம் சூடாகி அது ஒரு வாசனை வரும். அந்த வாசனை இல்லாமல் இருக்கிறதுக்கு நான் எப்போவுமே சிம்மில் வச்சுருவேன். டீ ரெண்டாவது சூடு பண்ணால் கூட பாருங்கள், அப்படியே நிறம் மாறிக்கிட்டே வருது பாருங்கள். எப்படி சுருண்டுடுச்சு பார்த்தீங்களா? இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த கலரில் இருக்குன்னு சொல்லி பயப்படாதீங்க. இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. 10 நிமிஷம் நல்லா சிம்மிலே வச்சு வேக போட்டேன். எப்படி வெந்திருக்கு பார்க்குறீங்களா? இதை எடுத்து நம்ம குடிச்சிட வேண்டியதுதான்.